ஒருவேளை கூட்டணியே வந்தாலும் EdappadiPalaniswami அதுல மெயின் ஃபேஸா இருக்க மாட்டாரா?
EdappadiPalaniswami முதல்வருங்கிறதுல Modi ஜி கடைசியில் என்ன பிரதமராக சொன்னாதாரோ நான் ஏன் முதல்வராக சொல்லணுங்கிற கேள்வியை ஃபைனலாக Modi எழுப்புவார்.
ம். அப்ப இப்ப டிசைடிங் ஃபேக்டர் EdappadiPalaniswami இல்ல அப்படின்றீங்க.
அதுதான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே. களத்துக்குள்ளே நிற்க முடியாம Vikravandi Erode கிழக்கையும் விட்டு ஓடுனவர், அதனால நாம் தமிழர் பலம் பெற்றிருக்காங்கிறது ஐபி ரிப்போர்ட்ல பாஜக தலைமைக்கு தெளிவா தெரியுது.
இத்தனை நாளா ஒரு விஷயம் நடந்தது இல்லைங்களா? பாஜகவுடன் ஒரு காலத்திலும் கூட்டணி இல்லை, சட்டமன்ற தேர்தல் இல்லை, அதுக்கு பிறகு எந்த காலத்திலும் கூட்டணி, இதெல்லாம் என்ன பாலிடிக்ஸ்?
இப்போ அவர் தானே இறங்கி வந்திருக்காரு. இப்போ அந்த பாலிடிக்ஸ் அவர் நினைச்சாரு. அந்த பாலிடிக்ஸுக்கு திமுக கூட்டணியில உள்ள காங்கிரஸ் விசிகலாம் வரும்னு நினைச்சாரு. யாரும் வரல. அதுக்கு பிறகு பாமக யாரும் வரல.
ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்ணி பார்த்திருக்காரு. ம்.
அது பிறகு பாமக இது பண்ணானா பாமகவும் ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா இருக்காங்க.
ம்.
யாருமே முபாரக் தவிர யாருமே இவர்கிட்ட கூட்டணிக்கு இல்லையே.